ஏ போறியா போலியா சொல்லியா முதல்ல? ஆளு மண்டையும்.
நான் எங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
திவ்யா ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாரபட்சம் பார்க்க மாட்டேன்டி, உன்னை பார்க்காம நான் தூங்க மாட்டேன்டி.
அவ்வளவுதான் படு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
நான் இதான் வந்து திவ்யா குட்டி தான் குட்டி என்ன வச்சுக்கோ, உன்னை அடிச்சுட்டு மண்டை உடைச்சு வெளில போயிருவேன் நான். ஏய் வாயை மட்டும் படியா பேசாம.
பாத்துனாக்குற. ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
நான் டிராமா போடவே இல்லை திவ்யா.
ஒரு நிமிஷம் இரு.
இங்க என்னை வரக்கூடாதுன்னு யார் சொன்னா?
இப்போ உன்னை என்ன சொன்னாங்க?
இங்க என்னை துரத்துனாங்கன்னு சொல்லி யார்
ஒரு நிமிஷம் இரு.
உம்புடா உம்புடா மூச்சி முட்டை உம்புடா உம்பே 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 உம்பே.
துரத்துனாங்க? இந்த ரூம்ல என்னை யார் துரத்துனாங்க? ஒரு வார்த்தை சொல்லு. நான் சொல்றதை நீ கேளு.
கேட்க முடியாது.
தூங்கிட்டு இருக்கப்ப நீ தான் டிஸ்டர்ப் பண்ண. என் வீடு எனக்கு இடம் கிடைச்சிருக்கு. உனக்கு முன்னாடி நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். நீ வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட், புரியுதா?
நீ யாரையோ நினைச்சு வாழா வெட்டியா இருக்க போற. நான் உன்னையவே நினைச்சு வெட்டியா வாழாம இருக்க போறேன். எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்
உங்ககிட்ட தான். சாலமன் பாப்பையா சார் தெரியுமா?
தெரியும்.
ஐயோ, அவர் ஸ்டைல பாருயா. இவரை பார்த்து தமிழ்நாட்டுல பிடிக்கலன்னு எவனாவது சொல்லுவானாயா?
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளியா.
ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். நெக்ஸ்ட் இளைய தளபதி விஜய் சார். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். எல்லாரும் நல்லா இருப்போம். Wish happy new year. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
அந்த வழியில நீ சாகணும். பத்தல உன் கண்ணுல இன்னும் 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 அந்த காமத்தை நான் பார்க்கணும். இந்த பார், கம்பு இருந்தா அவன் ஜட்டில இருந்து அதை வெளியே எடுத்து.
வேற யார் வாய்ஸ்?
ஐயோ, உனக்கு உன் வாய்ஸ் தான் ஏன் வருது? அதுவே அப்பப்ப சரியா வர மாட்டேங்குது.
வேற என்ன வாய்ஸ் பேச?
நாங்க பேசுற பாஷையே புரிய.
தள்ளி விடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுது எடி, நான் அதனால தானே சாண்ட்ரா I felt.
தெரியாதா? கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச?
FJ FJ.
FJ
நம்ம கத்துக்கிறோம்.
எல்லாரும் கரகாட்டம் ஆடுறோம். பொங்கல் செலிப்ரேஷன்ல கரகாட்டம்.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்கின்னு இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
Welcome back.
Thank you, thank you, thank you Bigg Boss, thank you, thank you.
Thanks. Love you.
வெளியே உங்களை ரொம்ப மிஸ் பண்ணோம் பிக் பாஸ்.
இந்த பிசிக் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஒரு வேளை ஐயா சாமியா இருக்குமோ?
அவனேதான்.
அட நம்ம ஐயா சாமி.
சொல்லுங்க கலை.
நான் இங்கிருந்து வெளியே போனோடனே கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிருக்கேன் பிக் பாஸ்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நானே என்ன நினைச்ச ப்ரௌடா ஃபீல் பண்ண தரணும். நானே என்ன நினைச்சு ப்ரௌடா ஃபீல் பண்ண தரணும். லைக் நான் முன்ன சொன்னதான்,
ஒண்டியா என்னைய மாதிரி நின்று அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி.
இந்த வீட்ல நான் கற்றுக்கொண்ட பெரிய பாடம் என்னன்னா, நான் வந்து
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
அந்த கார் இன்சிடென்ட் அப்போ நான் ரொம்ப பயந்து திவ்யாவை ஹோல்ட் பண்ணிக்கிட்டேன். அப்போ திவ்யா சொன்னாங்க,
தொடடா, கீழே தொடடா.
அரோரா நீ வந்து பயப்படக்கூடாது, நீ வந்து எதுவா இருந்தாலும் போல்டா இருக்கணும். நீங்க வீக்கெண்ட்லயும் எந்திரிச்சு சொன்னீங்க.
நான் என்ன சொல்றேன்?
What I say.
இந்த வீட்டுக்கு வந்து நான் கற்றுக்கொண்ட பெரிய பாடம்,
கொந்தளிக்கிற எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதுன்னு சொல்லிக்கிறா. பரதேசி.
யாரையும் நம்ம தேவையில்லாம ரொம்ப ஜட்ஜ் பண்ண தேவையில்லை. எல்லாரும்
ஒரு பழப்பு.
Shut up, nonsense, idiot, nuisance, bloody fucker.
தப்பு ஒத்துக்கலாம், தப்பு செஞ்சா சாரி கேட்கலாம் அப்படிங்கிற விஷயம் தான் இதுல.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
சொல்றான். தப்பு செஞ்சா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். தப்பு செய்யலைன்னா உன் தலை முடி கூட கீழே விழக்கூடாது.
குடி.
தப்பு செஞ்சவங்க யாருமே தப்பிக்கிறது இல்ல ராஜேந்திரன். தண்டனைக்கான காலம் தள்ளி போகுது, அவ்வளவுதான்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.